கலை, கழை, களை. இதற்கு யார் சொல்லுவா? கலைனா என்னது?
திறமை.
கலைனா திறமையா? கலைனா திறமை. சரி, திறமை. இன்னொரு பொருள் ஆண்மான், கலைமான் சொல்றோம்ல. இன்னொரு சொல்ற கலைகள், ஆயகலைகள் 64 சொல்றோம்ல. களை இதழை போட்ட என்ன பொருள் வரும்? களை.
மூங்கில் கழை.
மூங்கில், வெரி குட். மூங்கில், மூங்கில் அப்படின்னு பொருளை குறிக்குது. சரிங்களா? அடுத்து இந்த இது களை, வேண்டாத பொருள்களை களைதல். சரிங்களா? அடுத்து கிழி, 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 கிளி, கிழி. கிளினா என்னது?
கிழித்தல்.
கிழித்தல், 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 கிழித்தல் சொல்றோம்ல. இன்னொரு பொருள் இருக்குடா. கிளினா என்னது? யாருக்கு தெரியும்? தெரியாதா? இந்த கிளி என்ன பொருள்? கிளினா என்னது?
இந்த ஆண்டு முழுவதும் என்ன கிழித்தாய் அந்த மாதிரி.
ஆண்டு பொழுது ஆமா, காலண்டர் சொல்லுச்சுல, ஆண்டு போது என்னை கிழித்தாய், நீ என்ன கிழித்தாய் அப்படின்னு. இந்த கிளி என்ன எழுதுறமா பொருள்? இங்க பாருங்க, கிளி அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா துணி என்று பொருள். என்னது? துணி. இதைத்தான் பொற்கிளின்னு சொல்றது. பொற்கிளி. பொற்கிளினா, பொற்கிளி என்றால் என்ன பொருள்? பொன்முடிப்பு. கிளி என்றால் துணி, பொற்கிளி என்றால் பொன்முடிப்பு. அன்றைய காலத்துல பொற்கிளியில வாங்குவாங்க புலவர்கள். என்ன செய்வாங்க? மன்னர்கிட்ட பாட்டு பாடி செய்யுளை ஏற்றி அந்த அரங்கேற்றம் செய்து மன்னர் என்ன செய்வாரு? அந்த புலவருக்கு அன்பளிப்பாக என்ன செய்வாரு? பொற்கிளி கொடுப்பாரு. பொன்னாலாகிய முடிப்பு. அந்த முடிப்பு மாதிரி இப்படி இருக்கும், அதுல துணி மாதிரி இருக்கும். அது பொற்கிளி என்று. கிளி என்றால் துணி என்று பொருள்படும். அந்த அந்த துணிக்குள்ள பொண்ணு, தங்கம், வைரம், மாணிக்கம் நல்லா வச்சு அந்த புலவருக்கு கொடுப்பாங்களாம். அதுல பொற்கிளி பரிசுன்னு சொல்லி கூட பொற்கிளி பரிசுன்னு சொல்லுவாங்க. பொற்கிளி பரிசு. இன்னமும் நம்முடைய அரசாங்கம் என்ன செய்றாங்க? தமிழ்நாடு அரசு என்ன செய்றாங்க? இன்னைக்கு பொற்கிளி எல்லாருக்கும் இலக்கியத்துல யார் யாருக்கு நல்லா செயல்படுறாங்களோ அவருக்கு பொற்கிளி வழங்கிட்டு வர்றாங்க. சரிங்களா? அப்ப பொற்கிளி என்றால் பொன்முடிப்பு என்று பொருள்படும். அப்ப கிளி என்றால் கிழித்தல்ங்கிற பொருளை குறிக்கும், துணி அப்படிங்கிற பொருளையும் குறிக்கும். இப்ப இந்த கிளி என்னடா வரும்?
பயம்.
பெரியவ யார் சொல்? பயம். எனக்கு கிளியாக இருக்கிறது, எனக்கு பயமாக இருக்கிறது அப்படின்னு பொருள். இந்த கிளி என்னடா?
பறவை.
பறவை. வெரி குட், பறவை. சரிங்களா?